இந்த இதில் கொஞ்சம் சைன் மட்டும் போட்டு விடுவேன்.
எங்க கூட பார்க்கலாம்.
இந்தா கேட்ச் பிடிச்சிக்கோ.
அடியாத்தி, அடி பாவி மவளே, ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? கையில கொடுக்கறத தூக்கி எறிகிற, என்ன மரியாதை பழகுற நீ?
அம்மா வேணாம், என்னை அடிக்காத. இப்படியே அடிச்சேன்னா வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்.
இங்க வா, என்ன மரியாதை பழகுற? ஆ, பொம்பளை பிள்ளை என்ன வேலையை பாக்குற? ஒரு விஷயத்த சொல்லணும்னா உங்க சொல்லவும் தெரியல, கையில மரியாதையா கொடுக்குறியா அந்த நோட்டை? நோட்டை தூக்கி எறிகிற. இப்படிதான் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி தராங்களா? யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா தூக்கி எறிங்க. சரி, இதுவா இருக்க போய் தூக்கி எறிஞ்ச. கத்தி கடப்பாருன்னா அதையும் தூக்கி எறிஞ்சிருவியா?
ஐயோ அது கொலை, அதை நான் பண்ண மாட்டேன்.
மரியாதையா இறங்குடி நீ. இனிமே இப்படி செய்வியா செய்வியா செய்வியாடி?
ஐயோ அம்மா, நான் தெரியாமல் தூக்கி எறிஞ்சிட்டேம்மா.
ஆ? பிள்ளைங்க அம்மா அப்பாக்கு வர வர நல்லாவே மரியாதை தரீங்க. அவன் என்னன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வர்றான், நீ என்னன்னா நோட்டை தூக்கி மூஞ்சில எறிகிற.
ஐயோ இங்கேருந்து ஓடிடுறேன், இல்லை அம்மா வெளுத்து எரிஞ்சிருவா. அம்மா தலையை சுற்றி தூக்கி போட்டாலும் போட்டுருவா போல, அவ்வளோ கோவத்தில் இருக்கா. ஐயோ அம்மா தூக்கி எறிஞ்ச ஸ்பீடில் செருப்பு இன்னும் அடிக்குதே.
இங்க வா மொத, என்னத்தை தூக்கி எறிஞ்ச வா, இப்ப அதை பார்க்கலாம்.
ஐயோ அதை பார்த்தா இன்னும் அடி விழுமே. அம்மா மன்னிச்சிருமா, இனிமே அப்படி நான் பண்ண மாட்டேம்மா.
நீ வா மொத, நான் அதையும் பார்த்துட்டு மீதியையும் பார்த்துறேன். உன்னை என்ன செய்ய ஏது செய்ய முடிவு எடுத்துறேன். எல்லா பாடத்துலயும் ஃபெயிலா? நீ படிக்க லாய்க்கில்ல, நீ போய் வீட்டு வேலையை பாரு போ.
அம்மா இப்போ தானம்மா அடிச்ச, கை காலெல்லாம் வலிக்குதுமா.
நான் வேணா வந்து அமுக்கி விடவா?
ஏன் இவ்வளோ திட்டிட்டு இருக்கு? என்ன விஷயமா இருக்கும்? ஓ, இந்த புக்கு தான் காரணமா? எங்க பாப்போம். தமிழில் இருபத்தஞ்சு, சரி. அப்போ இங்கிலீஷில் பத்து, சரி. கணக்கில் முட்டை, ஆ சூப்பர். சரி, வேற என்ன இருக்கு? மீதி ரெண்டு ஏதோ போட்டிருக்காங்க இங்கிலீஷில், நம்மளுக்கு தெரியலையே. சரி, ஆனால் அதில் ஒன்றில் அஞ்சு, ஒன்றில் ரெண்டு. Super super. நம்ம குடும்ப மானத்தை கரெக்டாக காப்பாத்துறான். எதுவும் படிக்காம சும்மா போயிட்டு போயிட்டு வர்றான் கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக. போய் தடுக்கலாம்னு நினச்சோம், வேணாம் வேணாம், அவன் நல்லா அடி வாங்கட்டும். படிக்காத பிள்ளை வீட்டுக்கு எதுக்கு? அது என் பிள்ளையா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வேன். அவ வேற எல்லாட்டையும் சேலஞ்ச் பண்ணி வச்சிருக்கான். என் பிள்ளைய நான் காலேஜ் வரைய படிக்க வச்சு ஒரு டிகிரியை வாங்க வச்சு எல்லாரும் முன்னாடியும் நான் நிப்பாட்டுவேன்னு.
ஆ சரி சரிங்க, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
என்னக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
என் மாமி என் வாழைத்தோப்பை வித்து எல்லாருக்கும் பங்கு பிரிக்க போறாங்களாம். அப்ப அந்த காசு வந்துச்சுன்னா கொஞ்சம் வீட்டுக்கு உபயோகமா இருக்கும்.
ஏன்க்கா அந்த பிள்ளையால பால் காய்ச்சி நடத்த முடியாது?